நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்நோக்கி காத்திருந்ததைப் போலவே வட தமிழகத்தில் வெவ்வேறு பகுதிகளில் இருந்த மழை மேகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒரு மழை மேக குவியலாக தற்பொழுது பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக இது தொடர்பான ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் நான் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் ஆற்காடு, சோளிங்கர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், அதே போல போலூர், கலசப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட ஜவ்வாது மலை பகுதிகளின் பல்வேறு இடங்கள் உட்பட திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பல இடங்களில் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி வந்தது. இவை போக குப்பம் மற்றும் கிருஷ்ணகிரி அருகிலும் மழை மேகங்கள் இருந்தது. இப்பொழுது அந்த குப்பம், கிருஷ்ணகிரி அருகே இருந்த அந்த மழை மேகங்கள் அதன் பிறகு திருப்பத்தூர் மாவட்டத்தை எட்டி அதன் பின்னர் இந்த மழை மேகங்களுடன் ஒன்றாக ஒன்று சேர்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இப்பொழுது அது வந்து ஒரு மழை மேக குவியலை போல காட்சியளிக்கிறது. தற்பொழுது வாணியம்பாடி, ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய பல இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் செயற்கைக்கோள் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதனை சுட்டி காட்டும் வகையில நான் அந்த செயற்கைக்கோள் அந்த காணொலியில வட்டமிட்டும் காட்டியிருக்கேன். கிருஷ்ணகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அச்சமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல காவேரிப்பட்டினம் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், போகனப்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது கிருஷ்ணகிரி மற்றும் மரண்டல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அச்சமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில், கிருஷ்ணகிரி காரிமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கிருஷ்ணகிரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் தெற்கு கர்நாடக பகுதிகளிலும் மழை மேக குவியல் உருவாகி அதன் பிறகு இதனுடன் சேரும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இதனுடன் சேருங்கிறத விட அதுவும் தமிழகத்திற்குள்ளாக ஊடுருவி மழை பொழிவை குடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ அதுவும் நடக்க தொடங்கி இருக்கிறது. தேவனஹள்ளி மற்றும் சிக்கபல்லப்பூர் அதற்கு நெருக்கத்தில், குறிப்பாக தேவனஹள்ளிக்கு அருகில் வலுவான மழை மேக குவியல் இருக்கிறது. கோலாருக்கு கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம். அதே போல் கோலாருக்கு தெற்கிலும் சரி கிழக்கிலும் சரி மலைமேக குவியல்கள் இருக்கிறது. கோலார் தங்க வயல் பகுதிகளில், வேங்கடகிரி கோட்டையில் கூட மழை மேகங்கள் இருக்குது. இவைகளும் வந்து இந்த மழை மேகங்களுடன் சேரும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். தற்பொழுதும் போலூர், ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களில் பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ஓடுகாத்தூர், அகரம் சுற்று வட்டார பகுதிகள், ஆலங்காயம் அருகே இருக்கக்கூடிய பகுதிகள், ஏலகிரி வாணியம்பி வாணியம்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், ஜோலார்பேட்டை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அதே போல பாதிரிக்காடு வனப்பகுதிகள், பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகள், போலூர் கலசப்பாக்கம், போலூர் களம்பூர், அதற்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பரவலாக மழை மேகங்கள் உக்கிரமாகவே காட்சியளிக்கிறது. கண்ணமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் இருக்கிறது. நீங்கள் யாராவது இந்த இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான கனத்த மழை பதிவாகி கொண்டிருக்கலாம். ஆரணி மற்றும் போலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை பகுதிகளிலும் இதே நிலைதான். நீங்கள் யாராவது திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், திருவண்ணாமலை போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே முன் வந்து கருத்துரை பகுதியில் தெரிவிங்க. சேட்பட்டு அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆற்காடு பகுதிகளில் நான் எப்போ பதிவு பண்ணேன், இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆற்காடு பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. காவேரி பாக்கம், கலவை, அதே போல் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்னா மழை மேகங்கள் காட்சியளிக்கிறது. வேலூர், பள்ளிகொண்டா, குடியாத்தம் அதற்கு நெருக்கத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பேர்ணாம்பட்டில் மழை ஒருவேளை பதிவாகி விட்டிருந்தால் மீண்டும் மழை பதிவாகும், அதற்காக நீங்கள் காத்துருங்க. ஸோ இது கூட நிகழ்நேர அறிக்கை தான். ஏன்னா இப்போ வந்து குடியாத்தம் அருகில் மழை மேகம் இருக்குது, பேர்ணாம்பட்டு அருகில் மழை மேகங்கள் பார்க்க முடியல. பட் வேங்கடகிரி கோட்டையில் இருக்குது, அதே போல் கோலார் தங்க வயலில் இருக்குது. ஆப்வியஸ்லி மீண்டும் மழை வந்து அந்த பகுதிகளில் பதிவாக தான் போகுது. ஸோ ஒருவேளை மழை விட்டிருந்தாலோ இல்லை மழையை பதிவாக விட்டாலோ பேர்ணாம்பட்டில் இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழைக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அது கனத்த மழையாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்த சில நிமிடங்களில் சில மணி நேரங்களில் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில், அதே போல் நம்ம விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாகும். அதன் பின்னர் நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகள் அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளை எதிர்பார்க்கிறோம். இன்னும் மழை மேகங்கள் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்திருந்ததை போல் அந்த மழை மேக குவியல் என்பது உருவாகிவிட்டது. அதில் மாற்றங்கள் கிடையாது. நீங்கள் வந்து எழுத்துப்பூர்வமான பதிவையும் குரல் பதிவையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா சில நேரங்களில் எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்துலேயே எக்ஸ் தளத்திலேயே பகிர்வேன். ஸோ அதில் நான் பகிரும் பொழுது அதனுடைய கண்டினியூட்டியாக இது இருக்கும். நீங்கள் கடந்த காணொலியினுடைய கண்டினியூட்டியாக இதுன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து கடந்த எழுத்துப்பூர்வமான பதிவோட கண்டினியூட்டி தான். அதனால தான் நான் வந்து முகநூல் பக்கம் மற்றும் இந்த யூடியூப் தளம் இரண்டையுமே ஒரு சேர நீங்கள் வந்து பின்பற்றி கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கு மேற்கிலும் சரி, வந்தவாசிக்கு மேற்கிலும் சரி, காஞ்சிபுரத்திற்கு மேற்கிலும் சரி மலைமேக குவியல் அணிவகுத்து காத்திருக்கிறது. அது மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது இந்த பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகும் அது கிழக்கு நோக்கி நகரும் பொழுது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உருவாகும்.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியும் நான் வந்து அடுத்த பதிவை நான் பகிர்வேன், எழுத்துப்பூர்வமான பதிவையும் பகிர்வேன். அதே போல் அதன் பிறகு நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவு தான். இதற்கு மேலே ஒரு குரல் பதிவு பகிரணுமா அப்படிங்கிற மாதிரி தான் எழுத்துப்பூர்வமான பதிவு இருக்கும். அதனால் நீங்கள் நம்ம இந்த முகநூல் பக்கத்தில் பார்த்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். ஸோ ஆக மொத்தத்தில் வட தமிழகத்திற்கு ஒரு பெட்டரான ரெயின்ஃபாலாக இது அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். குறிப்பாக இப்போ இருக்கிற நிலைமையில நான் சொல்லியிருக்கேன், போலூர் மாதிரியான இடங்கள்லாம் ரொம்ப நேரமாகவே அந்த வலுவான மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக இது வந்து கனத்த மழை தான் அந்த மலைப்பாங்கான இடங்களுக்கு, அதில் மாற்றங்களே கிடையாது. இது மேலும் வந்து நகரும் பொழுது தான் பிற பகுதிகளுக்கு அது எப்படி மழை பொழிவை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்க்க முடியும். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு அவர்களையும் நீங்கள் அந்த காணொலிகளை பார்க்க சொல்லுங்கள், பின்பற்ற சொல்லுங்கள். அண்ட் அவ்வளோதான். நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.